வணக்கம். அதிகாரம் அதோட உச்சத்துல இருக்கும்போது நீதி திடீர்னு வந்து கதவை தட்டினா என்ன ஆகும்? தமிழ்நாட்டோட அரசியல் வரலாற்றுல ரெண்டு பெரிய தலைவர்கள் இந்த கேள்வியை நேருக்கு நேரா சந்திச்சாங்க. அந்த ரெண்டு தீர்ப்புகளோட கதை தான் இது. வாங்க பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் ஒரு முன்னாள் முதலமைச்சர் நள்ளிரவுல அவரோட வீட்டிலேயே கைது செய்யப்படுறாரு. இன்னொரு பக்கம் பதவியில இருக்கிற ஒரு முதலமைச்சர் பட்டப்பகல்ல நீதிமன்றத்தால குற்றவாளின்னு அறிவிக்கப்படுறாங்க. ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாத இந்த ரெண்டு சம்பவங்களுக்கு பின்னால இருக்கிற அந்த திகைக்க வைக்கிற கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
சரி, நாம இப்போ டைம் டிராவல் பண்ணி 2001ஆம் வருஷத்துக்கு போகலாம். அப்போ ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்து வெறும் 45 நாள் தான் ஆகியிருந்தது. காவல்துறைக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாத மாதிரி பதட்டம் மெதுவா பரவ ஆரம்பிச்சது.
அன்னைக்கு ஜூன் 29ஆம் தேதி சாயங்காலம் ஏதோ பெருசா நடக்க போகுதுன்னு மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சுது. ஆனா என்னன்னு யாருக்குமே தெரியல. ஒரு த்ரில்லர் படத்துல வர்ற மாதிரி போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் மேலிடத்துல இருந்து அடுத்த உத்தரவுக்காக அப்படியே திக் திக்குன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே ஒரு சில மணி நேரத்துல மின்னல் வேகத்துல நடக்குது பாருங்க. ராத்திரி 9 மணிக்கு ஒரு ரகசிய புகார் வருது. அடுத்த சில மணி நேரத்துல சென்னை நகரமே ஒரு மாதிரி முடக்கப்படுது. அதிகாலை 1:30 மணிக்கு போலீஸ் டீம்ஸ் ரெண்டு இடத்துக்கு விரையுது. ஒரு முன்னாள் முதல்வரை கைது செய்ய இவ்வளவு வேகம், இதுக்கு பின்னால இருந்த அரசியல் அழுத்தம் என்னன்னு இதுலயே புரிஞ்சுக்கலாம். அதிகாலை நேரம், கோபாலபுரம் வீடு, 78 வயசான கலைஞர் தூங்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல எந்தவித அனுமதியும் இல்லாம போலீஸ் கதவை உடைச்சிட்டு வீட்டுக்குள்ள நுழையறாங்க. அந்த சூழல் எவ்வளவு தீவிரமா இருந்திருக்குன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க.
என்ன கேஸ், எதுக்கு கைது, எதுவுமே சொல்லல, பேசவும் விடல. அவர் அப்படியே வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போறாங்க. அப்போ ஒரு போலீஸ் அதிகாரி மேலிடத்துக்கு ஃபோன் பண்ணி அரெஸ்ட் பண்ணியாச்சுன்னு சொல்றாரு. அந்த பக்கம் இருந்து வந்த பதில் இந்த மொத்த நடவடிக்கையும் ஒரு அரசியல் பழிவாங்கல் தான் சொல்ற மாதிரி இருந்துச்சு.
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவரை நீதிபதி முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினப்போ போலீஸும் சரி அரசாங்க வக்கீலும் சரி ரொம்ப தடுமாறுனாங்க. அப்போதான் நீதிபதி இந்த கேள்வியை கேட்டாரு. இந்த ஒரு கேள்வி அந்த கைது நடவடிக்கையோட தன்மைய மொத்தமா வெளிச்சம் போட்டு காட்டிடுச்சு. சரி, இவ்வளவு பெரிய பரபரப்பை உண்டு பண்ணின அந்த மேம்பால ஊழல் வழக்கு கடைசியில என்ன ஆச்சுன்னு கேக்குறீங்களா? ஜெயலலிதா ஆட்சி எவ்வளவு முயற்சி பண்ணியும் அந்த வழக்கை நிரூபிக்க முடியல. கடைசியில போதுமான ஆதாரம் இல்லைன்னு சொல்லி வழக்கே கைவிடப்பட்டது. இப்போ அப்படியே காட்சியை மாத்தலாம் வாங்க. ஒரு 13 வருஷம் முன்னாடி போவோம். வருஷம் 2014 செப்டம்பர் 27. இது ஒரு முற்றிலும் வேற மாதிரியான காலை. முதலமைச்சர் ஜெயலலிதா தன்னோட வழக்கமான பூஜைகளை முடிச்சுட்டு அதிகாரிகளோட சல்யூட்டையும் பூங்கொத்துக்களையும் ஏத்துக்கிட்டு மதிய சாப்பாட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டு தனி விமானத்துல பெங்களூரு கிளம்புறாங்க. அதிகாரத்தோட உச்சம்னா அது இதுதான். பெங்களூர் ஏர்போர்ட்ல இருந்து கோர்ட் வரைக்கும் அந்த 14 கிலோமீட்டர் தூரத்துக்கும் 10 அடிக்கு ஒரு போலீஸ் நிக்கிறாங்க. டிராபிக் எல்லாம் நிறுத்தி தேசிய கொடி பறக்கிற கார்ல அவங்க கான்வாய் சீறி பாயுது. இதுதான் பதவியில இருக்கிற ஒரு முதலமைச்சரோட பவர்.
அவங்க சந்திக்க போன அந்த சொத்து குவிப்பு வழக்கு ஒன்னும் சாதாரண வழக்கு இல்ல. கிட்டத்தட்ட 18 வருஷமா இழுத்தடிக்கப்பட்டு 160 தடவைக்கு மேல வாய்தா வாங்கின ஒரு வழக்கு அது.
கோர்ட் ஹாலுக்குள்ள ஒரே அமைதி. நீதிபதி குன்ஹா வராரு. தீர்ப்ப படிக்க ஆரம்பிக்கல, ஒரே ஒரு வார்த்தையில சொல்றாரு, குற்றவாளி. அவ்வளவுதான். அந்த ஒரு வார்த்தை தமிழ்நாட்டோட அரசியல் போக்கே தலைகீழா மாத்துச்சு. அந்த வீழ்ச்சியோட வேகம் தலை சுற்ற வைக்கும். முதலமைச்சரா கோர்ட்டுக்குள்ள போனவங்க அடுத்த சில நிமிஷங்கள்ல ஒரு குற்றவாளி ஆகுறாங்க. அவங்க கார்ல இருந்த தேசிய கொடிய ஒரு கான்ஸ்டபிள் வந்து கழட்டுறாரு. அதிகாரம் ஒரே நொடியில காணாம போயிடுச்சு. இதுதான் அந்த நாளோட மிகப்பெரிய முரண்பாடு. காலையில தமிழ்நாட்டோட டிஜிபி அடிச்ச சல்யூட்டை அலட்சியமா ஏத்துக்கிட்டவங்க சாயங்காலம் கர்நாடகா போலீஸோட சாதாரண காவலர்களால ஒரு குற்றவாளியா கூட்டிட்டு போகப்பட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு கதைகளையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். கடைசியில என்னதான் ஆச்சு? இந்த ரெண்டு சம்பவங்களும் நமக்கு விட்டு சென்ற பாடம் என்ன?
கலைஞர் மேல இருந்த மேம்பால ஊழல் வழக்கு தள்ளுபடியாச்சு. ஆனா அந்த மேம்பாலங்கள் இன்னைக்கும் மக்களுக்கு பயன்படுது. ஜெயலலிதா மேல இருந்த சொத்து குவிப்பு வழக்குல தண்டனை கிடைச்சது. ஆனா அந்த வழக்கோட மையமா இருந்த கொடநாடு எஸ்டேட் பிற்காலத்துல பல குற்றச்சம்பவங்களோட கூடாரமா மாறி போனதுதான் சோகம்.
இந்த ரெண்டு கதைகளும் நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்வியை வைக்குது. அதிகாரம் எவ்ளோ பெருசா இருந்தாலும் அது ஒரு நாள் நீதியின் முன்னாடி வந்து நின்னே ஆகணுமா? இல்ல சட்டத்தோட பிடியில இருந்து தப்பிக்கிறதுக்கு அதிகாரத்தால எப்பவுமே ஒரு வழியை கண்டுபிடிக்க முடியுமா? இதுக்கு பதில் ஒருவேளை காலத்தோட கையில தான் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?